Hello friends, Mahanadi serial next episode review பார்க்கலாமாங்க. சாரதா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பாட்டி காவேரிக்காக இவ்வளோ பெருசாக கிராண்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற போதே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணியுமே, சாரதா இதெல்லாம் செய்ய வேண்டியது எங்கள் கடமை, நீங்கள் செஞ்சால் என்ன நாங்கள் செஞ்சால் என்ன, ரெண்டு பேரும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னுங்க கல்யாணியுமே மனசு மாறி காவேரியும் விஜயும் விஜய் வீட்டுக்கு வந்ததுலேருந்து காவேரியும் இது ரொம்பவே பாசமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு கல்யாணிக்கு ரொம்பவே மனசு மாறிடுச்சு. இதை பார்த்து இது சாரதாக்கு எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. விஜய்க்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்குமே தெரியாது. ஆனால் காத்தால தான் இந்த விஷயத்தெல்லாமே சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. காவேரியை பார்த்ததும் காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா அழகாகவும் புடவை கட்டி நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதை பார்த்த சாரதாக்கு அவங்க பாட்டிக்கு எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிவினுமே அங்கே நின்றுட்டு இருக்காரு. நிவினும் அவங்க அம்மாவுமே யமுனாவை நீ டிவோர்ஸ் பண்ணாதான் நீ வாழ்க்கையில் நல்லா உருப்படுவ, நீ அவ கூட இருக்கிற வரையும் நீ எப்போவுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற போதே பார்த்தீங்கன்னா சொல்லி தான் அமைச்சிருக்காங்க. இந்த விஷயம் இங்கே யமுனாவுக்குமே தெரியும். ஆனால் யமுனாவுக்கு மனசில் கஷ்டம் இருந்தாலுமே இங்கே யார்கிட்டையும் காமிக்காமல் இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நம்ம அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமே கேட்டுட்டு இருக்காங்க. சரி கல்யாணி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவங்க தாத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதாவுமே அந்த தட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. காவேரி வந்து உக்காந்துட்டோம் அந்த பூவெல்லாம் படுத்தின எடுத்து தலையிலெல்லாம் வச்சு விட்டுறாங்க. இதை பார்த்தா விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்ன காவேரி இன்றைக்கி ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து கேட்டுருக்காங்க. நீங்கள் சும்மா தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அங்கே காவேரியுமே நீ காவேரி நீ எப்பவுமே அழகாக தான் இருப்ப, இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கியா, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யமுனாவுமே ஆமாக்கா நீங்கள் இன்றைக்கி ரொம்பவே அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போ யமுனா நீ என்ன கலாய்க்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே அந்த ஒரு சடங்கெல்லாம் முடிச்சுட்டு காவேரி கிட்ட எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரி இதுக்கு மேலே நீ இங்கே நல்லா பொறுப்பாக இருக்கணும், பாட்டி என்ன சொல்கிறாங்களோ அதை நீ பார்த்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை இங்கே இந்த வீட்டில் காவேரி எந்த வேலையும் செய்ய வேணாம், அவள் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். நாங்கள் ஒரு வாரம் தான் உங்கள் ஒரு மாதம் தான் உங்கள் வீட்டில் வந்து தங்கினேன். ஆனால் என்ன ஒரு பெத்த புள்ள மாதிரி நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்க. ஆனால் அதை விட டபுள் மடங்காக நான் காவேரியை ரொம்பவே சந்தோஷமாகவும் இங்கே வச்சுக்கிட்டு இருப்பேன். நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இதை கேட்ட காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாரதா தம்பி நீங்கள் சந்தோஷமாக பார்த்துப்பீங்க, காவேரியை நல்லா பொறுப்பாக நீங்கள் பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. ஆனால் இருந்தாலுமே காவேரி இங்கே இருக்கிற போது ஏதோ சின்ன சின்ன வேலை செஞ்சால் தான் உடம்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் சொன்னப்பா, நான் உன் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் சொல்லலை. நான் உன்னை நம்பி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களை நம்பி நீங்கள் கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே நான் சம்மதித்தேன். அதே மாதிரி உங்கள் பாட்டியுமே உங்களை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்தாங்க. நான் உங்ககிட்ட இந்த மாதிரி விஷயத்த நான் வந்து பேசக்கூடாது, ஏன்னா அந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை. நீங்கள் அங்கே சந்தோஷமாக இருந்தீங்க, ஆனால் நீங்களே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். ஏன்னா காவிரியும் நீங்களும் இங்கே இருந்தால் தான் ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கல்யாணமே விடுங்க, முடிஞ்சு போன விஷயமெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா விஜய் என் கூட வந்து சேர்ந்துட்டாரு, இதுக்கு மேலே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கம்பெனி பொறுப்பும் இந்த வீட்டு பொறுப்பு எல்லாமே விஜய் தான் பார்த்துக்கணும். விஜய் இருந்தால் தான் இந்த வீடே பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சாரதா, அந்த தட்டு எடு, அந்த பூத்தட்டு இன்னும் கொஞ்சம் பூ வச்சு விடலாம். ஏன்னா இந்த டைமில் அங்கே காவேரிக்கு பூ நிறைய வைக்கணும், அப்போ தான் இந்த ஃபங்க்ஷன் நிறைவடையும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயுமே ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு வெளியுமே போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யமுனாவுமே சாரதாவை கூட்டிகிட்டு போயிட்டு, மேலம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டுறாங்க. அம்மா நீங்கள் நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் எதுக்குமே பற்றினா பயப்படாதீங்க. என்ன நிவின் அவங்க அம்மா நிவினை விட்டு நீ எப்போ போறியோ அப்போ தான் நிவின் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். நீ எப்போ நிவினோட வாழ்க்கையில் வந்தையோ அப்போ வந்து நிவினோட சந்தோஷம் எல்லாமே பறந்து போச்சு. நீ பேசாமல் நிவினை விட்டு நீ விலகிரு, நீ டிவோர்ஸ் பேப்பருக்கு அப்ளை பண்ணி கொடு. ஏன்னா நிவின்கிட்ட பேசியுமே நிவின் பார்த்தீங்கன்னா இதுக்கு சம்மதிக்க மாட்டான். அதனால் நீயே விலகி போய்டுரு. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தீங்கன்னா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே நீங்களும் சந்தோஷமாக வாழாமல் உங்கள் லைஃப்பை கெடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவனோட லைஃபும் வேஸ்ட் ஆகிடும். நீ இப்போ பேசாமல் அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நிவின் அவங்க அம்மா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்கம்மா. அந்த பணம் விஷயத்தில் தான் இப்போ சண்டை வந்துட்டுருக்கு. அதனால தான் நீங்கள் அந்த நிலத்தை விற்று எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா நிவின் ஒரு இது பார்ட் டைம் ஜாப்பாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு தேவைப்படுற பணத்தை நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த பணத்தையும் நான் கேட்டுமே நீங்கள் கொடுக்கல. என் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கே கங்கா கட்டையும் எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்தேன். நீங்கள் ஆனால் இதெல்லாம் எதுவுமே கேட்காம என் வாழ்க்கை இதில் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அந்த இடத்த காவிரி சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் விற்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க. நான் ஏன்னா அந்த காசை வீணாக செலவு பண்ணுறதுக்காக நான் கேட்டேன். அவங்க நிவின் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டேன் அந்த பணத்தை. நான் இல்லைனா இந்த பணத்தை கூட கேட்டுக்க மாட்டேன். என் கல்யாணத்துக்கு கூட நீங்கள் அவ்வளோவோ எதுவுமே பண்ணலை. எனக்கு நீங்கள் நகை போட்டிருந்தீங்கன்னா கூட நான் அதை விற்றுட்டு கூட எங்கள் நிவினுக்கு அந்த பணத்தை கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே நிவின் அவங்க அம்மா நிவினை டைவர்ஸ் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் எதனா அது நகை போட்டுட்டு போயிருந்தேன்னா, இல்லை நிறைய பணத்தை எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா, நிவின் அவங்க அம்மா இது மாதிரி எதனா ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருப்பாங்களா, எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் நிவின் ரொம்பவே நல்லவர். நிவின் கிட்ட போய் அவங்க அம்மா யமுனாவை டிவோர்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் நிவின் இதுக்கெல்லாம் நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதாவது அது வரையுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் அந்த இடத்த நீங்கள் விற்று கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டேன். அந்த காசை கூட நீங்கள் அந்த காசு கொடுத்தீங்கன்னா நிவினுக்கு இப்போ கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிவின் அவங்க அம்மாவுமே என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட ஜாப்புக்கு நான் தான் அமௌண்ட்டு கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் எனக்கு கொஞ்சம் மரியாதைனா இருக்கும். இந்த இப்போ ஒரு துளி கூட என் மேலே மரியாதையே கொடுக்க மாட்றாங்கம்மா. என்ன ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கமாகவும் அங்கே ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சமையல் செஞ்சு வச்சா கூட அதை சாப்பிட கூட விட மாட்றாங்க நிவின் அவங்க அம்மா நிவினை. நிவின் பார்த்தீங்கன்னா அவர் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அவர் உடம்பை பார்த்தீங்கன்னா கெடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இதுக்கு ஒரு முடிவு எனக்கு இன்றைக்கே கிடச்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி பேசிக்கிட்டு இருக்க யமுனா, நான் இந்த பிரச்சனை எனக்கு முன்னாடியே நீ டீட்டெயிலாக சொல்ல மாட்டியா? நான் உங்களுக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். உங்களுக்காக தான் அந்த நிலத்தையே அவங்க அப்பா அந்த வீடையும் கட்டி வச்சுட்டு போனார். அது உங்களுக்கு இல்லாதது அந்த வீடே வேணாண்ணா, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். ஏன்னா இப்போ பூ முடிக்கிற அந்த ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை முடிச்சுட்டு நான் அப்புறம் நம்ம போய் இந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு அங்கே வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. சாரதா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா என் பொண்ணோட நிலமை இந்த சுச்சுவேஷனில் வந்தபோதும் நான் அந்த இடத்த விற்கலைன்னா நான் ஒரு அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கே நான் அசிங்கப்படணும். அந்த இடத்த விற்கிறதுக்கு நம்ம எப்படியாவது காவேரி கிட்ட பேசி சம்மதிக்க வைக்கணும். அந்த இடத்த விற்று யமுனாக்கும் கங்காக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் சேர வேண்டிய அமௌண்ட்டை நம்ம கொடுத்துடணும். அவங்க எதுனாலையும் பண்ணிக்க போட்டோம். ஆனால் அந்த வீட்டில் யமுனாக்கு ஒரு அசிங்கம் இருக்குன்னா நம்ம அதை தொடச்சி தான் ஆகணும். அவ்வளோ அசிங்கப்பட்டுட்டு அங்கே யமுனா எப்படி வாழுவா? அங்கே பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்து தான் மரியாதையை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? எப்படியோ ஒரு வழியாக அவங்க 3 பேருக்கும் இந்த இடத்த விற்று அவங்களுக்கு என்ன செய்கிறதோ அதை நான் கொடுத்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த பேசுகிறதுக்காக விஜய்க்குமே கால் பண்ணி, தம்பி அந்த இடத்த விற்கணும், அது யாருன்னா ஆளுங்க வந்தால் அப்படியே சொல்லுங்கள், அது இடத்த கொஞ்சம் கூடிய சீக்கிரம் விற்கணும், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னத்த என்ன அர்ஜென்ட்டு பணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன யமுனா இல்லை கங்கா எதனா கேட்டாங்களா பணத்தை பற்றி, அந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க விஜயுமே. இல்லை தம்பி அதெல்லாம் இல்லை, இந்த இடத்துனால இல்லை பணத்தினால இங்கே நிறைய பிரச்சனை ஆகுது, நான் அந்த இடத்த விற்கணும், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நான் சொல்லுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. உடனே விஜயுமே பான்சர் பார்க்கறதுக்காக அங்கே குரூப்லேயுமே போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயுமே, என்ன விஜய் என்ன ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்க யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தைக்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன், அந்த நிலத்தை விற்கிறத பற்றி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை விற்கிறதுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எதனால இது மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. உங்கள் அம்மா அந்த இடத்த விற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர்னு விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ பெருசாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனேங்க காவேரியுமே கங்காக்கா தான் இந்த இடத்த வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அம்மா இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க போல். நான் இதை பற்றி நான் அம்மா கிட்ட பேசணும். ஏன்னா அம்மாவை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க இங்கே கங்காக்கா. கங்கா அக்கா ரொம்பவே இப்போ மாறிட்டாங்க. கொஞ்ச நாளாக கங்காக்காவோட நடவடிக்கை எதுவுமே பார்த்தீங்கன்னா சரியில்லை. எதனால தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, அம்மா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட அக்கா உக்காந்து யோசிக்க மாட்டாங்க போல். அவங்களுக்கு இப்போ பணம் தான் முக்கியமாயிட்டு இருக்குது. பணம் பணம்னு சொல்லிட்டு குமரன் மாமாவையே எங்கள் வெளிநாட்டுக்கு அமுச்சு விட்டுட்டாங்க. இப்போ அம்மாவையுமே என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயுமே நீ காவேரி நீ எதுக்குமே யோசிக்காத, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், பேசாமல் அந்த இடத்த நானே வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்த நான் வாங்கிக்கினா எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த இடமும் வேற யாருக்கும் போகாது, அந்த இடமும் நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரியும் இருக்கும், உங்கள் அப்பா ஞாபகமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் நீங்கள் அந்த இடத்த வாங்கினீங்கன்னா வீட்டில் இருக்கிற பாட்டியும் தாத்தாவும் எதனா இப்போ சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே ஆகாது, அதெல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்லிட்டுறாங்க. உடனே நானும் இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த இடத்த வாங்குறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா ஊட்டியில் ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம எங்கன்னா போனோம்னா நம்ம அங்கே தங்கிட்டு வரத்துக்கு நம்மளுக்கு அங்கே எதனா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கணும். அதனால் நானே அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்லிட்டுறாரு. நம்ம இந்த விஷயத்த நாமளாக முடிவு எடுக்கக்கூடாது, நம்ம தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டையும் நம்ம ஒரு விஷயத்த நம்ம இது பேசிட்டு நம்ம முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜயும் காவேரியும் அவங்க தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டையும் கேட்குறாங்க. விஜய் போய் தாத்தா அந்த ஊட்டியில் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா அத்தை வந்து விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆளுங்க யாருன்னா வந்தாங்கன்னா பிடிச்சி கொடுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்த நானே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் போட்டுருக்கேன். அதை வாங்கலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டுட்டு அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன தாத்தா அந்த இடத்த வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதனால் அவங்க அந்த இடத்த விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா, என்ன அர்ஜென்ட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, அந்த இடத்த விற்று யமுனாக்கும் கங்காக்கும் அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனையை விடுங்க தாத்தா, அந்த இடத்த நம்ம வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேங்க அவங்க தாத்தாவுமே சரி ஓகேடா வாங்கிக்கலாம், இதுக்கு இப்போ அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் தான் இருக்குது, அதை பற்றினா நீ வித்ட்ரால் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மொத்த அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்த போய் பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா நீங்கள் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்த உடனே நீங்கள் ஓகே சொல்லிவிடுங்க, அந்த இடம் ரொம்பவே நல்லாயிருக்கு. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா இதை காவேரி அவங்க அப்பா வீடு ரொம்பவே அழகாகவும் கட்டி வச்சிருக்காரு. அந்த இடத்த நம்ம வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டும் இருக்கும். எக்கெக்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட மதிப்பும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். நம்ம வாங்கி போட்டிங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லி இது விஜயுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க தாத்தாவுமே இதுக்கு ஓகேவும் சம்மதிச்சிடுறாங்க. உடனே கல்யாணியுமே இவ்வளோ அர்ஜென்ட்டாக எதுக்கு அந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அவங்களுக்கு பணம் தேவை அப்படி இருக்குது, அதனால் அவங்க விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட தான் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லலை, வேறு யாருன்னா வாங்குறதுக்கு இருந்தாங்கன்னா என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு தான் அந்த இடத்த வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட கேட்டுட்டு அந்த இடத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யமுனா சொன்ன விஷயத்தவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க சாரதாவுமே. அவங்க அம்மா இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிவின் அவங்க அம்மா யமுனா கிட்ட சொன்னதும் இல்லாமல் காவேரி அவங்க அம்மா கிட்டையுமே சொல்கிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து இங்கே பாருங்க சம்பந்தி, நிவின் கூட சேர்ந்து யமுனா சுத்தமாக சந்தோஷமாக அவங்க சேர்ந்து வாழலை. எங்கள் பையனோட வாழ்க்கை நாசமாக போயிட்டுருக்கு. இங்கே எப்போ யமுனாவை கட்டிட்டு வந்தானோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். இப்போ இவகிட்ட 10 பைசா கூட இல்லை. அவன் வேலை வேலைன்னு சொல்லிட்டு வேலைக்காக கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு பணம் பணம்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். இப்போ இதுக்கு மேலே இவளை கூட வச்சுட்டு இருந்தானா அவனுக்கு தான் சிரமம். அதனால் டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ரொம்பவே கோவம் ஆயிடுது இங்கே சாரதாவுக்குமே. என்ன சம்மந்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது நீங்கள் மனசாட்சியோடு பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு பொண்ணோட வாழ்க்கை இங்கே நிவின் வந்து இவரு யமுனா கூட சேர்ந்து வாழ முடியாது, அவளை நான் டிவோர்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கூட ஒரு நாய் இருக்குது. அவங்களுக்குள்ள ஏதோ எத்தனையோ பிரச்சனை இருக்கும். ஆனால் நீங்கள் யமுனா பணம் கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரே காரணத்தினோட அவளை டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த விஷயம் நிவின் தம்பிக்கு தெரிஞ்சிச்சுன்னா இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா? நிவினுக்கு நீங்கள் டைவர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுச்சுன்னா அவர் எங்கிட்ட வந்து சொல்லட்டும் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து சும்மா தேவையில்லாமலாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. யமுனா நிவின் தம்பி எங்கிட்ட சொல்கிற வரையும் யமுனா நிவின் தம்பி கூட தான் சேர்ந்து வாழுவாங்க. நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே கோபமாகவும் சொல்லிட்டுறாங்க. உடனே இதை கேட்ட கங்காவுக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா யமுனா வாழ்க்கை அங்கே கேள்விக்குறியாக ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே உடனே இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா கங்காவுமே, அம்மா நீங்கள் அந்த இடத்த விற்று நிவினுக்கு தேவை வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுங்கம்மா, ஏன்னா அதனால தான் அவங்க இப்போ டைவர்ஸ் பண்ண சொல்லி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக நீங்கள் அந்த இடத்த வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை பற்றி தான் இதை விஜய் தம்பிக்கிட்ட சொல்லியிருக்கேன். யாருன்னா அதுக்கு வந்தாங்கன்னா நான் அதை விற்றுட்டு உங்களுக்கு தேவை வேண்டிய பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.